நீங்கள் கேட்கவிருப்பது தேசம்மா சிறுகதை தொகுப்பிலிருந்து Saamandhi. எழுதியவர் கா. அரவிந்த்குமார். ஒலி வடிவில் வழங்குபவர் Juni Srinivasan. சங்கர் விஷயத்தை சொன்னதிலிருந்து அதனை நம்பவும் முடியாமல் நம்பாமலும் இருக்க முடியாமல் கலைத்து போட்ட மாதிரி எண்ணங்கள் மனதை குழம்பச் செய்தன. கையில் கிடைத்த சட்டையை எடுத்து போட்டுக்கொண்டு நடந்தே குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்குச் சென்றேன். சென்னை கடற்கரைக்கு டிக்கெட் எடுத்து அருகில் இருந்த கடையில் இரண்டு வாட்டர் பாக்கெட்டை வாங்கி ஒரே மடக்கில் காலி செய்த பின்னரும் தொண்டையில் ஏதோ அடைத்த மாதிரி இருந்தது. காலை ஏழு மணிக்கே வெயில் சுள் என்று முகத்தில் அறைந்தது. தூரத்தில் புள்ளியாய்த் தெரிந்து பார்த்து கொண்டிருக்கும் போதே பிரம்மாண்டமாய் தடதடத்து வந்து நின்ற ரயிலில் ஏறி ஜன்னலோர இருக்கையில் சாய்ந்தேன். சாமந்தியத்தை இறந்துட்டாங்க. சங்கர் சொன்ன வார்த்தைகள் காதில் கொய் என்று சத்தத்தை கொடுத்து கொண்டே இருந்தது. எப்பேற்பட்ட களையான முகம்! கருப்பில் இப்படி ஒரு வனப்பு இருக்குமா? நள்ளிரவில் டார்ச் அடித்த மாதிரி அப்படி ஒரு சிரிப்பு. கன்ன குழி வேறு, நீண்டு தொங்கும் முடி, புட்டத்தை தாண்டி ஆடும். திடீரென ஒரு நாள் நதியா கட்டிங் என்று அத்தை அதனை வெட்டி கொண்டு வந்து நின்றபோது ஒட்டுமொத்த குவார்டர்ஸே ஆடி போய்விட்டது. அத்தைக்கு நதியாவென்றால் உயிர். நதியா பொட்டு, நதியா கம்மல், நதியா ரப்பர் பேண்ட், நதியா வளையல் என்று ஒரு கருப்பு நதியாவாகவே வளைய வந்தாள். புதுவண்ணாரப்பேட்டைக்கு
Sample complete. Ready to continue?